ஈஸ்வரிக்கு எப்பவுமே தன்னோட புத்தியில தோன்றது ஒரு கேவலமான யோசனையாத்தான் இருக்குமா அப்படின்னு உங்களுக்கும் சந்தேகமா இருந்தா மறக்காம நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரொமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். பாக்யலட்சுமியில் அன்னைக்கு காலங்காத்தால பாக்யா குக்கிங்ல பிஸியா இருக்காங்க கிச்சன்ல. அப்ப ஈஸ்வரி போய் வேணும்னே வம்பிழுக்கிறாங்க பாக்யா கிட்ட. ஏய் பாக்யா, என்ன இந்நேரத்துக்கே சமையலெல்லாம் தடபுடலா எல்லாம் முடிச்சுட்டு எங்க கிளம்ப போற அப்படின்னு கேக்குறாங்க ஈஸ்வரி. உடனே பாக்யா சொல்றாங்க, என்ன அத்தை நீங்க கேக்குற கேள்வியே ஒரு விதமா இருக்கு, என்ன எப்பவும் போல நான் ரெஸ்டாரண்ட் போக போறேன், இதுல என்ன உங்களுக்கு சந்தேகம் அப்படின்னு பாக்யா கேக்குறாங்க.
என்ன
உடனே ஈஸ்வரி சொல்றாங்க, அதானே பார்த்தேன், ஒருவேளை அதுதான் உன்னோட சிநேகிதி இருக்கால்ல, அதுதான் வேலைக்கார நாய் அந்த செல்வியோட பையன் ஆகாஷ பாக்குறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போறியோ என்னமோன்னு எனக்கு சந்தேகம் வந்துச்சு, அதனால தான் கேட்டேன்டி அம்மா அப்படின்னு அங்க ஈஸ்வரி சொல்லிக்கிட்டே அங்க வெளியில ஹாலுக்கு வரும்பொழுது சொல்லிட்டு வர்றாங்க. ஏய் பாக்யா, இன்னைக்கு நீ ஒன்றும் ரெஸ்டாரண்ட்டுக்கும் போக வேண்டாம், எங்கேயும் போக வேண்டாம், இன்னைக்கு முக்கியமானவங்க நம்ம வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னு சொல்றாங்க ஈஸ்வரி. உடனே பாக்யா சொல்றாங்க, அத்தை கண்டிப்பா முடியாது, செல்வியும் இல்லாம அங்க ரெஸ்டாரண்ட்ல என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியவே மாட்டேங்குது, நான் அங்க போயே ஆகணும் இன்னைக்கு, அதனாலதான் காலம்பர நேரமே எழுந்திருச்சு குக்கிங் எல்லாத்தையும் முடிச்சாச்சு, யாராவது முக்கியமானவங்க ஏதாவது இன்விடேஷனோ ஏதாவது கொண்டு வர்றாங்களா அப்படின்னு கேக்குறாங்க பாக்யா.
செ
உடனே ஈஸ்வரி சொல்றாங்க, ஏய் யாருடி இவ, யாராவது இன்விடேஷன் கொண்டு வந்தா உன்னையே நான் இருக்க சொல்றேன், நான் தான் குத்துக்கல்லு மாதிரி இருக்கனே, நான் வாங்கி வச்சுட்டு அப்படியே உபசரிச்சு அனுப்பிட மாட்டேன், அதை விட முக்கியமானவங்க வர்றாங்கடி அப்படின்னு சொன்ன உடனே பாக்யா சொல்றாங்க, அத்தை இந்த புதிர் போடுற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம், ஓப்பனா சொல்லுங்க யார் வர்றாங்க அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியா இரு, உனக்கு மட்டும் தனியா சொல்றதுக்கு எல்லாருக்கும் ஒன்னா சேர்ந்தே நான் சொல்லிடுவேன் அப்படின்னு, டேய் செலியா, ஜெனி, எழில், அமிர்தா எல்லாரும் இங்க வாங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு ஹாலில் நின்னுட்டு சத்தம் போடுறாங்க ஈஸ்வரி.
எ
இது தோரணையா பேசுறத பார்த்த பாக்யாவுக்கு என்ன இது என்னமோ இன்னைக்கு புது நியூஸா ஏதாவது சொல்ல போகும் போல அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியத்தோட முகத்தை சுருக்கிக்கிட்டே பாக்குறாங்க பாக்யா. அதே சமயம் கோபியும் அங்க ரூம்குள்ள இருந்து வெளியில வரும் பொழுது, ஓகே அம்மா சொல்லிடலாமா எல்லாருக்குமே அப்படின்னு தன்னோட ஷர்ட்டோட கையை மடக்கி விட்டுட்டே பேசுறாரு கோபி.
மே
உடனே ஈஸ்வரி அப்படியே தன்னோட முப்பத்தி ரெண்டு பல்லும் தெரியற மாதிரி சிரிச்சுக்கிட்டே, கோபி நீ வரட்டும், உன் வாயாலேயே அந்த சந்தோஷமான செய்தியை எல்லாருக்கும் சொல்லட்டும்னு தாண்டா நான் எல்லாத்தையும் கூப்பிட்டு நிறுத்தி வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே கோபி எல்லாரையுமே நிமிஷம் சந்தோஷத்துல லைட்டா சிரிச்ச மாதிரி பாக்குறாரு.
ஒரு
ஆனா எழிலுக்கு என்னமோ இவங்க ரெண்டு பேரும் கூட்டு சதி செஞ்சு ஏதாவது ஒரு ஆகாத வேலை தான் பண்ணி இருக்க போறாங்க, அதை சொல்றதுக்கு இந்த பந்தா எதுக்கு அப்படிங்கிற மாதிரி தலையை குனிஞ்சுக்கிறாரு. கோபி சிரிக்கிறத பார்த்துட்டு கண்டுக்காம எழில். உடனே கோபி சொல்றாரு, அம்மா எல்லாருமே இங்க இருக்காங்க, ரொம்ப முக்கியமானவங்க இல்லையே அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி சொல்றாங்க, ஆமாப்பா கோபி, நானே மறந்துட்டேன் பாரு. ஏய் பாக்யா, போய் இனியாவை வர சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. உடனே பாக்யாவும், அத்தை இங்க என்ன நடக்குது? எல்லாருக்கும் காலையில வேலை இருக்கும், அதை விட்டுட்டு இங்க கூப்பிட்டு நிக்க வச்சுட்டு எதுக்கு அத்தை, ஓப்பனா சீக்கிரமா விஷயத்த சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி சொல்றாங்க, ஏய் பாக்யா, நீ பெத்த பொண்ணு இனியாவோட வாழ்க்கை சம்பந்தமான விஷயத்தை இப்ப நாங்க பேச போறோம், அதை விட உனக்கு முக்கியமான வேலை வேற ஏதாச்சும் இருக்கா மேடம் அப்படின்னு கேக்குறாங்க கிண்டலா ஈஸ்வரி பாக்யா கிட்ட. உடனே பாக்யா சொல்றாங்க, என்னத்த சொல்றீங்க, இனியாவோட வாழ்க்கை சம்பந்தமான விஷயமா? இப்ப திடீர்னு அதுக்கு என்ன அவசரம், நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொன்ன உடனே கோபி சொல்றாரு, மா ப்ளீஸ் இனியா வந்துட்டோம், அதுக்கப்புறம் நம்ம எல்லார் முன்னாடியும் சந்தோஷமான செய்தியை சொல்லலாம் அப்படின்னு டே இனியா டே குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாரு கோபி. உடனே இனியாவோ ஆ டேடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே படியில இறங்கி வர்றாங்க. அவங்களும் காலேஜுக்கு கிளம்பி போறதுக்காக பேக்கை தோல்ல மாட்டிக்கிட்டு தான் வர்றாங்க அன்னைக்கு காலையில. உடனே அங்க ஈஸ்வரி சொல்றாங்க, டே கோபி சரிடா உன் வாயாலேயே சொல்லிரு அப்படின்னு சிரிக்கிறாங்க ஈஸ்வரி. உடனே கோபியும், ஆ பாக்யா, இன்னைக்கு காலையில என்னோட ஃப்ரெண்டு ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன், உனக்கு கூட தெரிஞ்சிருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு, அவன் பேர் கூட குமரன், உனக்கு தெரியும் தானே, அவனும் அவன் பையனுக்காக இங்க நம்ம வீட்டுக்கு இனியாவை பொண்ணு கேட்டு வரப்போறாங்க அப்படின்னு சொல்லி குண்டை தூக்கி போடுறாரு. திடீர்னு அதிர்ச்சியாகிறாங்க பாக்யா இந்த செய்தியை கேட்ட உடனே. பாக்யா மட்டும் இல்லாம எழில், இனியா, அமிர்தா, ஜெனி, செழியன்னு எல்லாருமே ஒரே சர்ப்ரைஸா பாக்குறாங்க. உடனே கோபி சொல்றாரு, என்ன எல்லாருக்குமே சர்ப்ரைஸா இருக்கா, அதனால தான் நான் இன்னைக்கு காலையில சொல்லிக்கலான்னு நேற்று ஈவினிங்கே எனக்கு இந்த நியூஸ் தெரிஞ்சும் உங்ககிட்ட சொல்லலை அப்படின்னு சிரிக்கிறாரு கோபி. உடனே பாக்யா சொல்றாங்க, என்ன மிஸ்டர் கோபி, நீங்க பாட்டுக்கு உங்க பொண்ணு இனியான்னு சொல்லி ஒருத்தரே தனியா ஒரு முடிவு எடுத்துடுவீங்களா? உங்களை யாரை கேட்டு இன்னைக்கு பொண்ணு கேட்டு வர சொல்லி உங்க ஃப்ரெண்டுக்கு சொல்ல சொன்னா அப்படின்னு கேட்குறாங்க பாக்யா. உடனே கோபி சொல்றாரு, என்ன பாக்யா, நான் என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு வர சொல்றதுக்கு வேற யார்கிட்ட கேட்கணும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே ஈஸ்வரியும் ஜால்ரா தட்டுற மாதிரி சொல்றாங்க, நல்லா சொல்லுடா கோபி, என்ன இருந்தாலும் உன் பசங்க மேல உனக்கு தானே முதல் உரிமை அப்படின்னு கோபியை தூக்கி வச்சு பேசுறாங்க. உடனே பாக்யாவுக்கு சரியான கோபம் வந்து, அத்தை நீங்க தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் பேசாம இருக்கீங்களா? நீங்க பேசுனாவே அதுவும் வாயை திறந்தீங்கனாவே எனக்கு ரொம்பவுமே சகிச்சுக்கவே முடியல, வர வர நீங்க பேசுறதும் நடந்துக்கிறதும் கொஞ்ச நேரம் பேசாம இருங்க அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி சொல்றாங்க, நல்லா பழகிட்ட பாக்யா, நல்லா பழகிட்ட, பெரியவங்களை நல்லா எதிர்த்து பேச பழகிட்ட, எல்லாம் சம்பாதிக்கிற திமிரு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்றாங்க. உடனே பாக்யா சொல்றாங்க, அத்தை என்ன அத்தை சொல்றீங்க, நீங்கள் நல்லது சொன்னாலும் கெட்டது சொன்னாலும் தலையாட்டி பொம்மை மாதிரி நான் தலையாட்டிக்கிட்டே இருந்தேன்னா நான் நல்லவ. நீங்கள் தவறாக ஒரு முடிவெடுத்து தவறாக ஒரு விஷயத்தை பற்றி பேசும் பொழுது நான் எதிர்த்து நேர்மையாக பேசினேன்னா நான் கெட்டவ, நான் சம்பாதிக்கிற திமிரை காமிக்கிறவன்னு சொல்லி நீங்களே பட்டம் கட்டி விட்டுருவீங்க அத்தை. எனக்கெல்லாம் அப்படி ஒரு எண்ணம் கிடையவே கிடையாது. எனக்கு என் புள்ள இனியாவோட வாழ்க்கையை காப்பாற்றி ஆகணும். அதுக்காக நான் இப்போ பேசிதான் ஆகணும். அதனால் இந்த விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, கொஞ்சம் ஒதுங்கியே நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிய சொல்கிறாங்க பாக்யா. உடனே கோபி சொல்கிறாரு, என்ன பாக்யா, என்ன அம்மா கூட இப்படி ஒரு வாக்குவாதம் பண்ணுற? இனியா விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கும் உனக்கும் சுத்தமாக செட் ஆகாது. உன்னோட எண்ணம் வேற. உனக்கு அந்த வேலைக்கார நாயா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த ஆகாஷ்க்கு இனியாவை கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி உன்னோட சிநேகிதிக்காக என் பிள்ளையோட வாழ்க்கைய பாலும் குழியில கொண்டுட்டு போய் இனியாவை தள்ள பாக்குற. ஆனா நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் அதுக்கெல்லாம் அனுமதிக்க மாட்டேன். அதனால தான் பெரிய இடமா பெரிய நல்ல வசதியான கோடீஸ்வர வீட்டு பையனா இன்னைக்கு பொண்ணு கேட்டு வரும் பொழுது நம்ம இனியாவை கட்டி கொடுத்துடலான்னு அம்மாவும் முடிவு பண்ணிட்டாங்க, நானும் முடிவு பண்ணிட்டேன். அதனால இந்த பேச்சுக்கு மறு பேச்சே கிடையாது. எல்லாரும் சீக்கிரமா போய் கிளம்பி ரெடியாகுங்க அப்படின்னு கோபி சொல்றாரு.
இந்த
நியூஸை கேட்ட எழிலுக்கும் ஷாக் ஆகி அப்படியே முறைச்சிட்டு நிக்கிறாரு ஈஸ்வரியையும் கோபியையும். அதே சமயம் இனியாவுக்கு அழுகையா பொங்கி வருது. உடனே அழுதுகிட்டே போய் கோபி கிட்ட பேசுறாங்க. டேடி, ஏன் டேடி திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டீங்களே டேடி? எனக்கு காலேஜ் போகணும், நான் நிறைய படிக்கணும், படிச்சு நல்ல இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க இனியா. உடனே ஈஸ்வரி பேசுறாங்க, ஏய் இனியா, நீ படிச்சு கிழிச்சது போதும்டி. நீ தான் என்ன படிச்சேன்னு உன் அப்பா உன்னை கையும் களவுமா அங்க அந்த அந்த ஹோட்டல்ல வேலைக்காரி செல்வியோட பையன் கூட சிரிச்சு சிரிச்சு படிச்சுட்டு இருந்தியே, அதை என் மகன் கோபி கையும் களவுமா கண்டுபிடிச்சு வீடியோ ஆதாரத்தோட கொண்டு வந்து எல்லாருக்கும் போட்டு காமிச்சானே, அதுலயே தெரிஞ்சுட்ட நீ எப்படி படிப்ப என்ன படிச்சு கிழிப்பேன்னு. அதனால இனிமேல் உன் படிப்பை எல்லாம் மூட்டை கட்டி தூக்கி வீசிட்டு ஒழுக்கமா நாங்க பார்த்துருக்கிற மாப்பிள்ளைக்கு கழுத்தை நீட்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பம் நடத்துகிற வழியை பாருடி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி திட்டுறாங்க இனியாவை. உடனே இனியா அழுதுட்டே போய் பாக்யா கிட்ட, அம்மா பாருங்கம்மா, டேடியும் பாட்டியும் இப்படியெல்லாம் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்னால் கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க முடியாதுமா, நான் நிறைய படிக்கணுமா, நான் உங்களுக்கே ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துட்டேன்ல இனிமேல் ஆகாஷை பார்க்க மாட்டேன்னு. அதுக்கப்புறமும் என் மேலே நம்பிக்கை இல்லாமல் ஏம்மா இவங்க இந்த மாதிரி எல்லாம் திடீர் திடீர்னு ஒரு பெரிய முடிவெடுக்கிறாங்க அப்படின்னு அழுகிறாங்க இனியா. உடனே பாக்யா அப்படியே முறைச்சிக்கிட்டே கோபியையும் ஈஸ்வரியையும் பார்த்துட்டு தான் மேலே விழுந்து அழுகிற இனியாவை தலையை தடவி கொடுத்துட்டே கண்ணீரை தொடச்சி விட்டுட்டு சொல்கிறாங்க, இனியா, நான் அம்மா பாக்யா உயிரோடு இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்காது. அதனால் நீ கண்ணீரை தொடச்சிட்டு போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி விடுறாங்க. உடனே கோபியும், ஏய் பாக்யா, என்ன நீ என்ன இப்படி பேசுகிற? நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன், கண்டிப்பாக இந்த மாப்பிள்ளைக்கு தான் நம்ம பொண்ணு இனியான்னு. ஆனால் நீ என்னமோ இந்த கல்யாணம் நடக்காதுன்னு இனியாக்கு ஆறுதல் சொல்கிற.
பார்க்கலாமா பாக்யா, நீயா நானானு? நான் என் பொண்ணு வாழ்க்கையை காப்பாற்றணும், அவளோட வாழ்க்கையை கோபுரத்தில் உயரமாக வச்சு ஒரு வயிறு மாதிரி பாதுகாக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் நீ என் பொண்ணு என் குழந்தை இனியாவோட வாழ்க்கையை அடி மட்டத்தில் ஒரு பாலும் குழியில் தள்ளி அவளோட வாழ்க்கையவே ஒட்டு மொத்தம் ஆகாஷுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து முடிக்க பார்க்குற, அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு கோபி கேட்ட உடனே இனியா பேசுகிறாங்க.
அந்த
டேடி, என்ன டேடி நீங்களாம் என் வாழ்க்கையை பாதுகாக்கணும்னு நினைக்கிறீங்க? எப்படி டேடி? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ராதிகா ஆண்டியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனீங்களே, அப்போ என்ன நினச்சிங்களா டேடி? அப்போல்லாம் நினைக்கல, திடீர்னு என் மேலே உங்களுக்கு என்ன டேடி கரிசனம் அப்படின்னு பேசின உடனே செழியன் ஓங்கி வந்து அரைகிறாரு இனியாவை. ஏய் இனியா, டேடி உனக்காகத்தானே இப்படி ஒரு நல்ல முடிவு, அதுவும் எவ்வளோ பெரிய சம்மந்தம் தெரியுமா, அது எவ்வளோ எஃபர்ட் போட்டு இங்கே பொண்ணு கேட்கறதுக்காக வர வைக்க பார்க்கறாரு, நீ என்னடானா டேடியவே எதிர்த்து பேசுறியா அப்படின்னு செழியன் மறுபடியும் ரெண்டு அட அறவிடுறாரு இனியாவை. உடனே எழில் அங்கே செழியனோட சட்டையை எட்டி பிடிச்சு, டேய் செழியா, இனியாவை அடிக்கிறதுக்கு உனக்கு என்னடா உரிமை இருக்கு? அது மட்டும் இல்லை, பெண்களை அடிக்கிறவங்க எவ்வளவு கேவலமானவங்க தெரியுமா? சீ, நீ எல்லாம் ஒரு அண்ணனா அப்படின்னு சொல்லிட்டு செழியனை சட்டையை எட்டி பிடிச்சு அரையறாரு.
போங்கி
உடனே செழியனும் அப்படியே எழில சட்டையை எட்டி பிடிச்சு அறைய ஈஸ்வரி ரெண்டு பேத்தையுமே தடுத்து நிறுத்தி, டேய் எழில், நீ உன் அம்மா பாக்யா கூட சேர்ந்துட்டு உன் தங்கச்சியோட வாழ்க்கையை ஆகாஷுக்கும் செல்விக்கும் சப்போர்ட் பண்ணி பேசி பேசி இனியா மனசுல இன்னும் அவன் மேல இருக்கிற காதலை வளர்த்து விட்டு அவளோட வாழ்க்கைய அதில் பாதாளத்துல ச தள்ள போறீங்கடா.
அந்த
கண்டிப்பா அதை நடக்கிறதுக்கு இந்த ஈஸ்வரி உயிரோட இருக்கிற வரைக்கும் அனுமதிக்க மாட்டா அப்படின்னு சொன்ன உடனே பாக்யா சொல்றாங்க, அத்தை என் பொண்ணு வாழ்க்கைய யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா நல்லா இருப்பான்னு நான் தான் தீர்மானிக்கணும். அதை அனுமதிக்கிறதுக்கும் தீர்மானிக்கிறதுக்கும் உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி சொல்றாங்க, பாக்யா எனக்கு வேணும்னா உரிமை இல்லாம இருக்கலாம், ஆனா என் புள்ள கோபி இன்னும் குத்துக்கல்லு மாதிரி உயிரோடு இருக்கா, அவன் தானே இனியாவோட அப்பா, அப்ப அவனுக்கு உரிமை இருக்குதானே? அப்படி இருக்கும் பொழுது நீ என்ன பெரிய இவளாட்டம் பேசிக்கிட்டு இருக்க, எல்லாம் சம்பாதிக்கிற திமிரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாக்யாவை ஈஸ்வரி மறுபடியும் திட்டுறாங்க.
பெ
உடனே கோபி சொல்றாங்க, அம்மா இப்படியே பேசிக்கிட்டும் சண்டை போட்டுட்டும் இருந்தா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றதுக்கு இன்னொரு ஒரு மணி நேரம் தான் இருக்கு, அதனால இனி அவ ரெடி பண்ற வேலையை பார்க்கணும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான டிஃபன் எல்லாம் ரெடி பண்ற வேலையை பார்க்கணும், அதனால அவங்க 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 வேலையை பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே இனியா சொல்றாங்க, டேடி இப்ப வேணும்னா நீங்க இந்த நேரத்துல அவங்க உங்க ஃப்ரெண்டோட வீட்டில இருந்து மாப்பிள்ளை பார்க்க வர்றதை நடத்தி சந்தோஷப்பட்டுக்கலாம், ஆனா கல்யாணம் கண்டிப்பா நடக்காது டேடி, அதை நான் உறுதியா சொல்லிடுறேன். ஒன்னா நீங்க அவங்களுக்கு தான் என்ன இப்ப கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவெடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் என்னை உயிரோட கூட பார்க்க முடியாது அப்படின்னு இனியா அழுகுறாங்க. உடனே கோபி கிட்ட வந்து பாக்யா சொல்றாங்க, என்ன மிஸ்டர் கோபி, இப்ப உங்களுக்கு சந்தோஷமா? ஒரு குழந்தைய பெத்து வளர்த்து ஆளாக்குறது எவ்வளவு கஷ்டங்கிறது அப்பாவுக்கு மட்டும் கிடையாது, அதை விட பல மடங்கு அவங்க அம்மாவுக்கு தான் தெரியும் அதோட வலியும் வேதனையும். என் பொண்ணு இனியா ஒன்னும் உலகமகா குத்தம் பண்ணிடல, அது ஒரு பெரிய குற்றம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இனியாவை கல்யாணம் பண்ணி வச்சு எப்படியாவது அவளோட தப்புக்கு தண்டனை கொடுத்துடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல. நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்கிறீங்களா? இதோ நிற்கிறாரே உங்கள் புள்ள கோபி, அவர் ராதிகா பின்னாடி போனார்ல, அப்போ மூணு வருஷமாக நான் தானே இந்த குடும்பத்தை தோள் மேலே சுமந்து தாங்குனேன். அப்பெல்லாம் இல்லாத அக்கறை என் புள்ள மேலே இப்போ திடீர்னு உங்கள் பிள்ளைக்கு என்ன வந்துருச்சு கரிசனம்? ஏய் பாக்யா, என்ன அவன் என்னமோ சம்மந்தமே இல்லாதவன் மாதிரி மூணாவதவனை மாதிரி கோபிய என்ன கரிசனம் என்ன கரிசனம் கேட்குற? அவன் தானே இனியாவை பெத்தவன், அவனுக்கு இருக்காதா அவன் பொண்ணு மேலே அக்கறை? நல்லா இருக்கு நீ பேசுறது அப்படின்னு சொன்ன உடனே இனியா நாக்கப்படுங்கிற மாதிரி கோபிக்கு முன்னாடி நின்றுட்டு போய் கேட்குறாங்க, டேடி நான் இவ்வளவு கெஞ்சியும் கதறியும் என் மனசுல என்ன இருக்குங்கிறத புரிஞ்சுக்காம இப்படி திடுதிப்புன்னு கல்யாண ஏற்பாடு பண்றது என் மேல நீங்க எவ்வளவு நம்பிக்கை இல்லாம இருக்கீங்கிறத புரிஞ்சுக்க முடியுது டேடி.
நீங்க ஆனா
என் அம்மா பாக்யா இருக்காங்களே, நான் என்ன தப்பு பண்ணுனேன் என்ன பண்ண பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தீர்மானிச்சு என்னை வழிகாட்டி என்கிட்ட நேர்மையாக உண்மையாக ப்ராமிஸ் வாங்கியிருக்காங்க. அவங்களோட ப்ராமிஸை நான் கண்டிப்பாக காப்பாற்றுவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது, அவங்களுக்கும் இருக்குது. ஆனால் அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் கூட பிரிஞ்சுக்காமல் இருக்கீங்களே, ச்சே நீங்கள் எல்லாம் ஒரு அப்பாவா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்கிறாங்க இனியா கோபியை பார்த்து. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏய் என்ன பாக்யா, உன் பிள்ளைங்களுக்கும் அப்படியே கோபியையும் என்னையும் எதிர்த்து பேசுறதுக்கு சொல்லி கொடுத்துட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி நீ நின்றுட்டு பார்க்குறியா அப்படின்னு கேட்குறாங்க ஈஸ்வரி. உடனே பாக்யா சொல்கிறாங்க, அத்தை என் பிள்ளைங்களுக்கு நான் எதுவும் சொல்லி கொடுக்கறது கிடையாது, நீங்கள் தான் அப்படியே உங்கள் பிள்ளைய முந்தானையில் முடிஞ்சு வச்சுட்டு சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு பாக்யா.
அத்.